இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலை பெருகுமனையை சேர்ந்தவர் 47 வயதான வடிவேல். லாரி டிரைவரான இவருக்கு பானுமதி என்கின்ற மனைவியும் 3 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இரண்டாவதாக பானுமதி கர்ப்பமாக உள்ளார். டிரைவர் தொழிலை நிறுத்திவிட்டு வடிவேல் கரூரில் இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனத்துக்கு வேலைக்கு சென்று வந்தார். கர்ப்பிணியான பானுமதி சில நாட்களுக்கு முன்பு கரூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று விட்டதால் வடிவேல் மட்டும் வீட்டில் இருந்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த 2ஆம் தேதி காலையில் நீண்ட நேரமாகியும் வடிவேலுனுடைய வீடு திறக்கப்படாமல் இருந்ததால் சந்தேகமடைந்த அக்கம்பக்கத்து வீட்டுக்காரர்கள் வீட்டினுடைய கதவை திறந்து பார்த்தபோது வடிவேல் தூக்கில் சடலமாக தொங்கியது தெரியவந்தது. இது தொடர்பாக பெட்டவாய்த்தலை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையும் நடத்தினர். பின்னர் போலீசார் வடிவேலுனுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். வடிவேலுவின் தலையில் பலத்த காயம் இருந்ததால் அவருடைய மரணத்தில் போலீசாருக்கு சந்தேகம் இருந்தது. யாராவது கொலை செய்து சடலத்தை தொங்கவிட்டிருக்கலாம் என்கின்ற கோணத்தில் விசாரணையை தொடங்கினர். அதில் முதல் கட்டமாக வடிவேலுனுடைய மனைவி பானுமதியிடம் விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில் அவர் கணவனை கொன்றதை ஒப்புக்கொண்டார். இது குறித்து போலீசார் சொன்னது என்னவென்றால், பானுமதிக்கும் குளித்தலை இனுங்கூரை சேர்ந்த முருகேசன் என்கிற கருப்பசாமி என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த கருப்பசாமிக்கு வயது 32, பானுமதிக்கு வயது 38. நாளடைவில் தகாத உறவாக இந்த பழக்கம் மாறியிருக்கிறது. இந்த சம்பவம் கணவன் வடிவேலுக்கு தெரிய வரவும் அவர் பானுமதியை கண்டித்துள்ளார். இதனால் தம்பதிகளுக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. கணவன் இருக்கும் வரைக்கும் நாம் நிம்மதியாக இவரோடு உல்லாசம் அனுபவிக்க முடியாது என்று நினைத்த மனைவி பானுமதி கள்ளக்காதலனுடன் சேர்ந்து தன்னுடைய கணவனை கொலை செய்ய திட்டம் தீட்டினார். இதற்காக கூலிப்படையை சேர்ந்த சீராத்தோப்பு அருண், உறையூர் காவேரி நகர் சிராஜுதீன் ஆகியோருக்கு 1 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தனர். பின்னர் புத்தாண்டு அன்று இரவு வீட்டில் தனியாக இருந்த வடிவேலுவிடம் தண்ணீர் கேட்பது போல வீட்டுக்குள் சென்ற கூலிப்படையினர் அருண், சிராஜுதீன் ஆகிய 2 பேரும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியால் அவரை தலையில் தாக்கினர். இதில் நிலைகுலைந்து மயங்கி விழுந்த வடிவேலுவின் கழுத்தில் கயிற்றை கட்டி தூக்கில் தொங்க விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதெல்லாம் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கர்ப்பிணி மனைவி பானுமதி, அவருடைய கள்ளக்காதலன் கருப்பசாமி, கூலிப்படையை சேர்ந்த அருண், சிராஜுதீன் ஆகிய 4 பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். பாருங்க, கர்ப்பமாக இருந்துக்கிட்டே இவ என்ன வேலை பார்த்துருக்கா பாருங்க. ஏப்பா, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.